உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
இந்திய கம்யூனிஸ்டின் மூத்த தலைவர் நல்லகண்ணுவின் நூற்றாண்டை ஒட்டி மாமனிதருக்கு மக்கள் விழா நடைபெற்றது. சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்வில் பங்கேற்ற முதல்வர் ஸ்டாலின் நல்லகண்ணுவிற்கு சிறப்பு செய்தும் கவிதை நூலை வெளியிட்டும் கௌரவித்தார். தொடர்ந்து மேடையில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், பொது உடைமை இயக்கம், திராவிட இயக்கம், தமிழ் தேசிய இயக்கம் மூன்றும் இங்கு சங்கமமாகி உள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் நல்லகண்ணு வாழும் காலத்தில் நாம் வாழ்கிறோம் என்பதை விட நமக்கு பெரிய பெருமை எதுவும் இல்லை எனவும் பூரித்தார்.
தியாகத் திருவிளக்கு, தமிழ்நாட்டின் ஒளி விளக்கு, ஆதிக்க இருட்டை மோதிய எரித்த ஆறடி கிழக்கு, ஏழை மணி விளக்கு, அது ஏணிப்படி நமக்கு, ஏகாதிபத்திய குலைகள் நடுங்க எழுந்த பெண்களுக்கு.
2001 நடைபெற்ற அதிமுக ஆட்சியில தலைவர் கலைஞர் அவர்கள் அராஜகமாக கைது செய்யப்பட்டதும் எல்லோருக்கும் நினைவிருக்கும். அப்போ அதை கண்டிச்சு, கைதை கண்டிச்சு முதன் முதலா அறிக்கை வெளியிட்டு யார் தெரியுமா? நம்முடைய தோழர் நல்லகண்ணு அவர்கள் தான். இத்தனைக்கும் அப்ப இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது அதிமுகவோட கூட்டணியில் இருந்துச்சு. அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம அந்த அராஜகத்தை தோழர் நல்லகண்ணு அவர்கள் கண்டிச்சார். ஒரு இயக்கமும் நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறது. அந்த இயக்கத்துடைய மாபெரும் தலைவரும் நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறார். திராவிட இயக்கத்துக்கும் பொதுவுடைமை இயக்கத்துக்கான அரசியல் நட்பு இடையிடையே விட்டு போயிருக்கலாம். ஆனால் கொள்கை நட்பு எப்பொழுதும் எந்த சூழ்நிலையும் தொடரும், அது தொடரக்கூடியது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.